Posture correction அப்படின்னா நம்ம கரெக்டா உட்காரணும். அதாவது நம்மளோட முதுகு கழுத்தெல்லாம் நேர வச்சு ஃபுல் சப்போர்ட்ல வந்து உட்காரணும். இது இதை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணாதான் நம்மளுக்கு கழுத்து முதுகுல எல்லாம் பெயின் டைட்னஸ் எல்லாம் வராது. இன்னொன்னு வந்து இந்த மாதிரி இஷ்யூ இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரீத் பண்றது கஷ்டமா இருக்கு அப்படின்பாங்க, செஸ்ட் மசில்ஸ் டைட்டா இருக்கு, அப்டாமினல் மசில்ஸ் டைட்டா இருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து எதனால வருது அப்படின்னா இம்ப்ராப்பர்னால. அப்புறமா வந்து ஹெட்டேக் இருக்கு, கிடினஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நேரமா நம்ம பெண்ட் பண்ணிட்டே இருந்தோம்னா நம்மளோட அந்த நெக் மசில்ஸ் டைட்னஸ்னால தலைவலி வரும். அதை வந்து சர்விகோஜெனிக் ஹெட்டேக் அப்படின்னு சொல்லுவோம், சர்விகோஜெனிக் டிசினஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் வந்து சரியா உட்காரதுனால வருது. குட் போஸ்டர் அப்படின்னா நம்மளோட முழு கழுத்தை நேர வச்சுட்டு நம்ம தோள்பட்டை வந்து நல்லா பேக்ல அப்படின்னா தோள்பட்டை பின்னாடி சப்போர்ட்ல வந்து இருக்கணும். முதுகு கழுத்தெல்லாம் நல்லா ஸ்ட்ரைட்டா ஃபுல் பேக் சப்போர்ட் இந்த மாதிரி உட்காரணும். இதான் வந்து குட் பாஸ்டர். பேட் பாஸ்டர் வந்து எப்படின்னா எப்படி உட்காருவாங்கன்னா எல்லாத்தையும் முதுகு கழுத்தெல்லாம் வளைஞ்சிட்டு ஷோல்டர்லாம் வந்து ரவுண்ட் ரவுண்ட் பேக் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி உட்கார்றதுதான் வந்து பேட் பாஸ்டர். நம்ம வந்து இது இந்த மாதிரி பேட் பாஸ்டர்ல உட்காரும் போது என்ன ஆகுதுன்னா நம்மளோட நெக் அண்ட் பேக் மசில்ஸ் எல்லாம் ரொம்ப டைட் ஆயிரும், மசில் வீக் ஆயிரும். ஸோ உங்களுக்கு நிறைய பெயின் வரும். அப்புறம் அந்த பெயின் அப்படியே ஃபுல்லா ரேடியேட் ஆகும், நம்னஸ் வரும். ஸ்பைனோட பாஸ்டர் சேஞ்ச் ஆகிறதுனால அங்கிருந்து வர நரம்பு தசைகள் எல்லாமே ரொம்ப அழுத்தமாக ஆரம்பிச்சோம். ஸோ அதோட விளைவு தான் நிறைய பெயின், மரத்து போறது, டைட்னஸ், வீக்னஸ் எல்லாம் வரும். ஸ்ட்ரைட்டா படுக்கும்போது நேரா படுக்கணும்னா நம்மளோட முதுகு கழுத்தெல்லாம் நேரா பெட்ல இருக்கணும். ஒரு பில்லோ தான் வந்து யூஸ் பண்ணணும். நம்ம படுக்கிற பெட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா உள்ள அமுங்க கூடாது, நல்லா ஃபேர்மா இருக்கணும். ரொம்ப அழுத்தமாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டா இருக்கக்கூடாது, நல்லா ஃபேர்மா இருக்கணும். உம் சைட்லையும் படுத்துக்கலாம். சைட்ல படுக்கும்போது ரெண்டு தொடைக்கு நடுவுல ஒரு பில்லோ வச்சுக்கலாம். ஒரு ஹெட்டுக்கு வந்து தலைக்கு வந்து ஒரு பில்லோ தான் வைக்கணும், ரெண்டு பில்லோ வைக்கக்கூடாது. ஸோ இதுதான் வந்து கரெக்ட் பாஸ்டர் வைல் தூங்கும்போது. நம்ம சேர்ல உட்காரும் போது நல்ல சேர்ல பே பின்னாடி போயிட்டு ஃபுல்லா பேக் அண்ட் நெக் வந்து ஃபுல் சப்போர்ட்ல இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்னதான், உங்களோட தோள்பட்டை நல்லா பேக்ல போய் ரெஸ்ட் ஆகணும். நம்ம இப்போ ஐடி பீப்புள் அப்படின்னும் போது அந்த டேபிள் பக்கத்துல வச்சுட்டு நல்லா ஹேண்ட் சப்போர்ட்ல தான் அந்த கீபோர்டை வந்து அவங்க ஆப்ரேட் பண்ணணும். அதுதான். அப்புறம் நம்மளோட கால்லாம் வந்து ஃபுல்லா தரையில வச்சுக்கணும். முழங்கால் வந்து கரெக்ட் ஹைட்ல இருக்கணும். இதுதான் வந்து கரெக்ட் பாஸ்டர் நம்ம உட்காரும்போது, சேர்ல உட்காரும்போது.